இந்தியாவில் பிரம்மன் மனிதர்களை படைத்தான் என்கிற கருத்துருவை சொல்கிற போது, பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன் உயர்குலத்தான், அவர்களுக்கு மட்டுமே பேசுவதற்கும் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் உரிமை உண்டு, அந்த தொழிலே மேலான தொழில், அவர்கள் மட்டுமே நம்மை வணங்குகிற கடவுள்களை தொட்டு தொழலாம், ஏனென்றால் அவர்கள் மேல்பிறப்பென்றும், இந்த கூட்டத்தில் மேடையில் இருக்கிற நாங்களும் கீழே விட்டிருக்கக்கூடிய எல்லோரும் கீழ்ப்பிறப்பு, அவர்கள் நம்முடைய கடவுளை தொட்டு தொழ முடியாது, காரணம் கீழ்ப்பிறப்பென்றும், பிறப்புகளை மேல்பிறப்பு கீழ்ப்பிறப்பு என்று சொன்னபோது இந்தியாவில் ஒரே ஒரு தலைவர் தான் சொன்னார், அதனடா மேல்பிறப்பு அதனடா கீழ்ப்பிறப்பு, எல்லோரும் உடன்பிறப்பு என்று அழைத்த கலைஞரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த கூட்டத்திற்கு தாமதமாக வந்ததற்கு நான் முதல்ல மன்னிப்பு வேண்டிக்கிறேன். இந்த கூட்டத்துடைய பொருள் ஏற்கனவே பல்வேறு தோழர்கள் பேசியது போல் மரியாதைக்குரிய தம்பி அருண் அவர்கள் மிக தெளிவாக ஏன் இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது, இந்த கூட்டத்துடைய காரணம் என்ன என்பதையெல்லாம் மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார். இந்தியா என்கிற நாடு அது ஹிந்தி பேசுகிறவர்கள் நாடு, ஹிந்தி பேசுவதற்கு மட்டுமே அது சொந்தமான நாடு, இந்தி தான் இந்தியாவுடைய தேசிய அடையாளம். நீங்கள் விமானத்தில் பயணிக்க வேண்டுமா, ரயில் நிலையத்துக்கு போக வேண்டுமா, வங்கிக்கு போக வேண்டுமா, இராணுவத்தில் வேலை செய்ய வேண்டுமா, நீங்கள் எங்கு போனாலும் ஹிந்தி தான் பிரதான மொழி. கொஞ்ச நேரம் பக்கத்தில் பேசுகிற கொஞ்ச நேரம் அண்ணா, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு சுவாரஸ்யம் ஆயிட்டா என் காது முழுக்க அங்கே தான் இருக்கும். கொஞ்ச நேரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குள்ளே போனால் வெள்ளையா முழு முழுன்னு உட்காந்துருப்பாங்க, ஹிந்தியில் பேசுவாங்க, நேர்மையானவர்கள், காரணம் ஹிந்தி பேசுகிறார்கள். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனால் பஞ்ச பரதேசியா கருப்பா கண்ணச்சதை தொங்க தொங்க நம்மால் உட்காந்துருப்பான். என்னையா என்னங்கானு ஏனுங்க என்னங்க இப்போ நீ இயல்பாக பேசிட்டா அவன் ஆஃபீஸர்ஸ் இல்லை, அவன் லஞ்சம் வாங்குவான், இவன்லாம் யாரியா என்கிற அந்த மனநிலையும், அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனால் வாயையும் கையையும் பொத்திட்டு ஹிந்தியில் பேசு, ஹிந்தி உயர்ந்த மொழி என்கிற, இந்தியாவில் ஹிந்தி தான் உயர்ந்த மொழி என்கிற படிப்பினையும் கருத்துருவாக்கத்தையும் உருவாக்கி ஹிந்தி பேசாத மக்கள் எல்லாம் இந்தியாவுடைய இரண்டாம் தர குடிமக்கள். ஹிந்தி பேசாத ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கர்கள், கர்நாடகாவில் இருக்கிற கன்னடர்கள், கேரளாவில் இருக்கிற மலையாளிகள், மகாராஷ்டிரத்தில் இருக்கிற மராட்டியர்கள், குஜராத்தில் இருக்கிற குஜராத்திகள், ராஜஸ்தான் இருக்கிற மார்வாரிகள், உத்தரப்பிரதேசத்தில் ஆவதியும் போஜ்புரியும் மைதிலியும் பேசியவர்கள், பீகாரில் சாந்திலியை பேசியவர்கள், ஒரிசாவில் ஒரியாவை பேசியவர்கள், மத்திய பிரதேசத்தில் ஆவதியும் போஜ்புரியை பேசியவர்கள், ஹிமாச்சல பிரதேசத்தில் பராகியை பேசியவர்கள், காஷ்மீரில் காஷ்மீரை பேசியவர்கள், திரிபுராவில் திரிபுரியை பேசியவர்கள், நாகாலாந்தில் நாகாவை பேசியவர்கள், அசாமில் அசாமியை பேசியவர்கள், வங்கத்தில் வங்கத்தை பேசியவர்கள், ஒரியாவில் ஒரியா பேசியவர்கள், இவர்கள் அத்தனை பேரும் இரண்டாம் தர குடிமக்கள்.
இந்தி பேசுவன் தான் நேர்மையானவன், நல்லவன். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட உளவியல் இருக்கும். சார் தாசில்தார்ட்ட போனா என்ன சார் சொல்லுங்க சார் கேட்பான். அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனா சார் சொல்லுங்க சார், கையையும் கட்டிடுவான், உடம்பு என்ன ஆயிரும், குனியிரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் பெரிய ஆள். இந்த மனநிலையை உருவாக்கி தெலுங்கை, தமிழை, மலையாளத்தை பேசுகிற இந்த மக்கள் எல்லாம் இரண்டாம் தர குடிமக்கள் என்கிற உளவியல் நோயை அரசியலமைப்பு சட்டத்தில் இந்திதான் உயர்ந்த மொழி, இந்தி பேசாத மொழியெல்லாம் தாழ்ந்த மொழி என்கிற நம்மையெல்லாம் இரண்டாம் தர குடிமக்களாக நிறுத்தியிருக்கிறோம். பக்கத்திற்கு இலங்கை என்கிற நாடு சிங்களம் ஒரு சட்டம், கட்டாய சட்டம் என்று கொண்டு வந்த போது அங்கு தமிழர்கள் ஒன்று கூடி போராடி எங்கள் தமிழையும் கட்டாயமாக்குங்கள் என்று தனிநாடு கேட்டார்கள். அந்த நாட்டுடைய பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தோம்னா இலங்கை சுண்டக்காய் நாடுடைய பாஸ்போர்ட்டில் முதல் இடமாக சிங்களம் இருக்கும், இரண்டாவது மொழியாக தமிழ் இருக்கும், மூன்றாவது மொழியாக ஆங்கிலம் இருக்கும். ஆனால் இந்தியாவின் பாஸ்போர்ட், இந்தியாவுடைய நாம் இந்தியர்கள் என்று அடையாளப்படுத்துகிற இந்தியாவுடைய கடவுச்சீட்டில் நீங்கள் எடுத்து பாருங்கள், முதல் மொழியாக இந்தியும் இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் இருக்கும். அப்படி என்றால் இந்தி பேசுவன் தான் இந்தியாவுடைய முதல் குடிமகன், இந்தி பேசுவன் தான் முதலாந்தர குடிமகன், இந்தி பேசாதவன் எல்லாம் செகண்டரி சிட்டிசன்ஸ், இரண்டாந்தர குடிமகன் என்கிற உளவியலை இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து திணிக்கிறார்கள். அது எதுவரை நிகழ்கிறது என்றால், இந்தி பேசுகிற உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா திருப்பி நான் 3 ரூபா கொடுப்பேன், இந்தி பேசுகிற பீகாருக்கு அவன் 1 ரூபா கொடுத்தான்னா திருப்பி 4 ரூபா கொடுப்பேன், இந்தி பேசுகிற மத்திய பிரதேசத்துக்கு அவன் 1 ரூபா கொடுத்தானா திருப்பி 2 ரூபா கொடுப்பேன். ஆனால் இந்தி பேசாத தமிழ்நாடு 1 ரூபா கொடுத்தா திருப்பி 29 காசு தான் கொடுப்பேன். நீ என்ன நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட். பாராளுமன்றத்தில் வாதம் வருகிற போது மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற சபாநாயகர், பேசுகிற மத்திய அமைச்சர்கள், பேசுகிற மத்திய அதிகாரிகள் எல்லாம் ஹிந்தியில் பேசுவார்கள். சார் நீங்க ஹிந்தி படிச்சுங்க சார், ஏன் சார் எங்க தாலி அக்குறீங்க, நீங்க வாட்ட தமிழ்நாடு வந்திருக்கீங்க, தமிழ் தமிழ் கத்துற, ஹிந்தி படிச்சா என்ன சார் அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறான். அப்ப நம்ம எல்லாம் அவன் என்ன சொல்கிறான் என்றால், நீங்கள் எல்லாம் வாக்களிக்க தகுதியான, வரி செலுத்த தகுதியான, நீங்கள் எல்லாம் உழைப்பதற்கு தகுதியான, நீங்கள் வெறும் செக்கு மாடை போன்று உழைப்பதற்கு தகுதியானவர்களுடைய ஆள பிறந்தவர்கள் இந்தி பேசுகிறதான். இந்தியாவுடைய அபிஷியல் லாங்குவேஜாக இருக்கிற ஹிந்தியை நேஷனல் லாங்குவேஜாக மாற்றுகிற முயற்சியை இந்த Modi அரசு கையில் எடுக்கிற போதுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற அன்பு தலைவர் சொன்னார், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். ஏன் சொல்கிறோம்? எதற்கு சொல்கிறோம்? தமிழ்நாடு போராடி இருக்கிறது, தமிழ்நாடு வென்றிருக்கிறது. எப்படி போராடி இருக்கிறது, எப்படி வென்றிருக்கிறது? பெருமரியாதைக்குரிய நடு வளர்ந்து வர ஆசைப்படுகிற நடிகர் விஜய் அவர்கள் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். எதில்? சினிமாவில்.
ஒருவேளை மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் கோடம்பாக்கம் என்கிற அந்த ஊர், தமிழ்நாட்டில் ஏதோ ஊரில் பஞ்சம் பிழைப்பதற்கு சினிமா ஆசையில் எங்கு வேணுமானாலும் போய் கோடம்பாக்கம் போனால் பிழைத்துக் கொள்ளலாம். எனக்கு எழுதத் தெரியும், பேசத் தெரியும், நடிக்கத் தெரியும், எனக்கு இசையமைக்க தெரியும், ஆடத் தெரியும், பாடத் தெரியும், எனக்கு எல்லா திறமையும் இருக்கிறது. ஊருக்குள் இருந்தால் நீ பறையடிக்கிறாய் ஆதி திராவிடர் என்று என்னை பார்த்து அவன் கீழ் சாதிக்காரன் என்று சொல்லுவான். இதோ சென்னைக்கு வருகிறேன், நான் இசையமைக்கிறேன், நான் வளர்ந்து வரப்போகிறேன். எனக்கு தெருக்கூத்து பாடத் தெரியும், எனக்கு என்னுடைய கானா பாட்டு தெரியும், என்னுடைய ஆட்டம் தெரியும், என்னுடைய கரகாட்டம் தெரியும், எனக்கு ஆயக்கலைகள் அத்தனையும் தெரியும். ஊருக்குள் இருந்தால் நீ கீழ்சாதிக்காரன் போன்று சொல்வான். நான் சென்னைக்கு வருகிறேன், சினிமாவில் பிழைத்துக் கொள்ளுவேன். எனக்கு கதையெழ தெரியும், எனக்கு நன்றாக பேச தெரியும். இதோ சென்னைக்கு போகிறேன், கோடம்பாக்கம் இருக்கிறது, எம்மை வாழ வைக்கும் என்று தென்னிந்தியாவுடைய தொழில் நகரமாக சினிமா துறையில் கோடம்பாக்கம் வளர்ந்திருக்கிறது என்றால், மிஸ்டர் விஜய் அவர்களே, உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் பேசி பிறந்து உங்களுடைய தாய்மொழி அவதி மொழியாக, உங்கள் தாய்மொழி போஜ்புரி மொழியாக இருந்தால் நீங்கள் பஞ்சம் பிழைப்பதற்கு பரதேசியாய் தமிழ்நாடுக்கு வந்திருப்பீர்கள். உங்களுக்கு சினிமாக்களை வந்திருக்காது, உங்களுக்கு நடிக்க தெரிந்திருக்காது. காரணம், உத்தரப்பிரதேசக்காரனுக்கு என்று சினிமா என்கிற மீடியமே இல்லை. ஒருவேளை நீங்கள் பீகாரில் பிறந்திருந்தால் மிஸ்டர் ப்ரோ என்ற வசனம் பேசுகிற 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற சாதாரண சாமானியன் விஜய் அங்கிருந்து கட்டட தொழிலுக்கு தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்து வந்திருப்பார், இங்கு இடம்பெயர்ந்து வந்திருப்பார். காரணம், பீகாரில் சினிமா என்கிற மீடியமே இல்லை. ஒருவேளை மத்திய பிரதேசத்தில் பிறந்திருந்தால் அதே நிலைதான், ராஜஸ்தானில் பிறந்திருந்தால் அதே நிலைதான். காரணம், வட இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் காஷ்மீர் தொடங்கி மத்திய பிரதேசம் வரை அங்கு இருக்கக்கூடிய குஜராத்துக்கும் மகாராஷ்டிரத்திற்கும் பஞ்சாபிற்கும் டெல்லிக்கும் இமாச்சல பிரதேசக்கும் வடகிழக்குக்கும் அத்தனைக்கும் ஒரே ஒரு பாலிவுட், ஒரே ஒரு ஹிந்தி. இலக்கியம் என்றால் ஹிந்தி, சினிமா என்றால் ஹிந்தி, கலை என்றால் ஹிந்தி. ஆனால் நீங்க சவுத் இந்தியா வந்துட்டா தெலுங்குக்கும் தமிழுக்கும் போட்டி. நீ தெலுங்கு சினிமாவா தமிழ் சினிமாவா, நீ மலையாள சினிமாவா கன்னட சினிமாவா? அந்த நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையும் கலைஞர் என்கிற பெருமகனும். இவர்கள் எழுதினார்கள், பேசினார்கள், சினிமா என்கிற அந்த ஊடகத்தை உலகளவிற்கு கொண்டு போனார்கள். அதனாலதான் மிஸ்டர் விஜய் அவர்கள் ஷாருக் கான், அமிதாப் பச்சன் எல்லா இந்திக்கார நடிகர்களை விடையும் நான் 10 கோடி கூட வாங்குவேன் பெருமைப்படுறேன்னா அந்த பெருமைக்கு காரணம் திராவிட இயக்கம் கொண்ட இருமொழி கொள்கையும் எங்கள் தன்னை தமிழை பாதுகாத்திருந்த கோடம்பாக்கம் சிவலிங்கம் போட்ட பிச்சை. கோடம்பாக்கம் சிவலிங்கம் தன்னுடைய தேகத்தில் நெருப்பை அள்ளி கொட்டி செத்து போய் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, தமிழுக்கு தீமை வந்த வேண்டும், இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீரத்தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு செல் வந்துடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை கட்டாலும் கூட்டி வரும் அற்பமன்மம் இந்தனை அழுத்தலைவும் ஆதிக்கந்தனை மாங்குயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று எங்களுடைய முன்னேற்றி ஏர்கள் ஹிந்தி வேண்டாம் என்று சொன்னதால் தமிழ்நாட்டில் இந்தி சினிமாவுக்கு இடமில்லை. சூப்பர் ஸ்டாராக உச்சபட்ச நட்சத்திரமாக மிஸ்டர் விஜய் வளர்ந்து வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு அரசியல் ஆசை வந்திருக்கிறது. வாழ்த்துக்கள், வளருங்கள். ஆனால் ஏறிய மரத்தை வெட்டுகிறவனும் ஏறிய ஏணியை வெட்டி உதைப்பவனும் கொஞ்ச நாள் போதையில் மேலே இருக்கலாம், கீழே தரைக்கு வந்துதான் ஆகணும். கீழே தரைக்கு வந்துதான் ஆகணும். தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. எப்படி சாதித்திருக்கிறது? வெறும் சினிமா மட்டுமா? தமிழ்நாடு போராட்டம் என்று தம்பி சொன்னாரு. எத்தனை விதிவிலக்கு தெரியுமா? இந்தியாவுடைய அரசியல் சட்டம் எழுதப்படுகிறது. இந்தியாவுடைய அரசியல் சட்டம் எழுதப்படுகிற போது சரத்து 16 அதில் வருகிறது. சரத்து 16இல் குப்பனும் சுப்பனும் பிற்படுத்தப்பட்டவனும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவனும் ஒடுக்கப்பட்டவனும் அரசு வேலைக்கு போக வேண்டும், ஒரு தாசில்தாராக வேண்டும், ஒரு மாவட்ட கலெக்டராக வேண்டும், ஒரு எஸ்பி ஆக வேண்டும், ஒரு காவல்துறை அதிகாரியாக வேண்டும், நீதிபதியாக வேண்டும். அரசு வேலைக்கு நீங்கள் போக வேண்டும் என்றால் இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தில் வைக்கிறார். எல்லோரும் போராடுகிறார், எல்லோரும் பாராட்டுகிறார்கள், எல்லோரும் கைதட்டி கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து ஒரே ஒரு குரல், ஒரே ஒரு குரல், மிஸ்டர் அண்ணல் அம்பேத்கர், நீங்கள் எங்கள் தலைவர், நான் உங்களை மதிக்கின்றேன், நான் உங்களை பாராட்டுகின்றேன். ஆனால் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். தாசில்தார் வேலைக்கும் கலெக்டர் வேலைக்கும் ஜட்ஜு வேலைக்கும் போகணும்னா முதல்ல என்ன வேணும்? என்ன வேணும்? படிச்சிருக்கணும், டிகிரியாவது வாங்கியிருக்கணும். டிகிரி வாங்கியிருந்தாதான் யாழு தாசில்தாராவோ யாழு கலெக்டராவோ யாழு இல்லை போலீஸ்காராவோ இல்லை ஜட்ஜாவோ இல்லை டாக்டராவோ போனால் டிகிரி வேணும். எங்கள் ஆள் எத்தனை பேருங்கய்யா படிச்சிருக்காரு? எத்தனை பேர் படிச்சிருக்காரு? இந்த கூட்டத்தில் இவ்வளவு பேர் இருக்கோம்ல, மேடை உட்கார்ந்திருக்க என்னன்னு கருணாநிதிக்கும் என்னன்னு வேலுக்கும் எனக்கும் என்னன்னு உமாசங்கருக்கும் என்ன ஜோயலுக்கும் எல்லாருக்கும் சாதி இருக்கு. இங்கே எதிர்க்க இருக்க எல்லாருக்கும் சாதி இருக்குல்ல. யாராவது ஒரே ஒருத்தர், நான் சென்னையுடைய மாநகருடைய தியாகராய நகரம் நிற்கிறேன், சென்னையோட ஐடென்டி கோடம்பாக்கம், எங்கே சுற்றினாலும் கோடம்பாக்கம் தான் போக முடியும். தமிழ்நாட்டிலேயே அதிகமான லேண்ட் வேல்யூ இருக்க இடம் டி நகர். அங்கிருந்து கேட்கிறேன், இந்த கூட்டத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் எங்க தாத்தா, நான் சாதிகளை பெரிய சாதிங்க, ஊர்ல 5000 ஏக்கர் நிலங்க, எங்க ஊர்ல எங்க தாத்தாவை பார்த்தா நிலக்கிழாரும்பாங்க, எல்லா மக்களும் எந்திரிச்சு கும்பிடுவாங்க. எங்க தாத்தா டிகிரி படிச்சிருக்காருன்னு ஒருத்தர் கை தூக்குங்க. எங்க தாத்தா டிகிரி படிச்சிருக்காரு, கை தூக்குங்க. அப்படி திரும்பி பாருங்கப்பா, அக்கா திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க. ஏன் நம்ம தான் சாதியில பெரிய ஆட்களாச்ச, ஊருக்குள்ள நம்மளுக்கு தோப்பு துறவுன்னு ஆடு மாடுன்னு ஏகப்பட்டது இருக்க. கோடம்பாக்கத்தில் 2024 நான் கேட்கிறேன், எங்க தாத்தா டிகிரி முடிச்சிருக்காரான்னு ஏன் ஒரு ஆள் கை தூக்கல? ஏன்னா இந்த ஊர்ல ஒரு கஸ்டமரே பிராக்டிஸ் இருந்துச்சு, ஒரு பழக்க வழக்கத்தை இருந்துச்சு. நீங்க முதலியாரா நெசவு தைங்க, நீங்க கவுண்டரா நீங்க விவசாயம் பாருங்க, நீங்க தேவரா நீங்க விவசாயம் பாருங்க, நீங்க நாடாரா பனை ஏறுங்க, நீங்க வளையரா வளையிலுங்க, நீங்க ஆயுதிராவிடரா பறையடிங்க, நீங்க அருந்ததியரா செருப்பு தைங்க, நீங்க செட்டியாரா கணக்கு பாருங்க, நீங்க கோனாரா ஆடு மாடு மேய்ங்க, நீங்க குயவரா பானை செய்யுங்க, நீங்க ஐயரா நல்லா படிங்க, ஐயரா நல்லா படிங்க.
ஆட்சி மாறுது, ஆட்சி மாறுது, அதிகாரம் வருது. பிரிட்டிஷ்காரன் அரசாங்கத்தை கொண்டு வருகிறான், அரசாங்க வேலைக்கு ஆள் எடுக்கிறான். அப்படி என்றால் ஒரு அரசாங்கம் ஒன்று உருவாகிறது. அரசாங்கத்தை நிர்வகிப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் வேண்டும், அரசாங்கத்தை நிர்வகிப்பதற்கு காவல்துறை அதிகாரி வேண்டும், அரசாங்கத்தை நிர்வகிப்பதற்கு ஒரு தாசில்தார் வேண்டும், அரசாங்கத்தை நிர்வகிப்பதற்கு ஒரு நீதிபதி வேண்டும். இதற்கெல்லாம் படித்த ஆள்கள் மட்டும் வாங்க போறான். ஊருக்குள்ள பனையேறினவர், ஊருக்குள்ள வளையெழுத்தவர், ஊருக்குள்ள ஆடு மாடு மேய்ச்சவர், ஊருக்குள்ள விவசாயம் பண்ணவர், ஊருக்குள்ள பெருமை பேசுற அத்தனை பேரும், ஐயா நான் 6ஆம் கிளாஸுக்கு ஐயா, ஐயா நான் 5ஆம் கிளாஸுக்கு ஐயா, எங்கள் ஊரில் பெரிய பெருங்க எனக்கு, போ ஓரமாக போ உட்காருன்ட்டான். அப்போ தான் பெரியார் கேட்டார், படித்திருந்தால் தான் அரசு வேலைக்கு போக முடியும், பார்ப்பனர்கள் மட்டுமே படித்திருக்கிறார்கள், எங்களுக்கு பள்ளி கல்லூரி செல்வதற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டை போராட வைத்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரும் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் போராடியதால் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் முதல் முறையாக திருத்தப்படுகிறது. எப்படி என்றால் சரத்து 15 திருத்தி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வேலைவாய்ப்பில் உள்ளது போல் கல்வியிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டார்கள். இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வியை, இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்களே, எங்க பேத்தி, எங்க பேரன், எங்க வீட்டில் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ காலேஜுக்கு போயிட்டு இருக்கவங்க, டிகிரி முடிச்சிருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இதுக்கு உங்க வீட்டில்? அண்ணா உங்க வீட்டில் இல்லையா? கூச்சப்படாம தூக்குங்க, தூக்குங்க. உங்க வீட்டில் இருக்கல தூக்குங்க, கூச்சப்படாம தூக்கணும். திரும்பி பாருங்க அக்கா, இப்ப திரும்பி இருக்கா? கூச்சப்படாம தூக்குனதே பாதி பேர் தூக்கியிருக்கோம். திமுக என்னடா சாதிச்சுன்னா இதைத்தான் சாதிச்சது, இதைத்தான் சாதிச்சு. தமிழ்நாடு சாதித்தது தான். நாங்கள் போராடி எங்கள் இடஒதுக்கீடை பெற்றோம். இந்தியா முழுக்க இந்தி பொருந்தும், இந்தியா முழுக்க இந்தி பொருந்தும். அந்த சகலகலா வல்லவன் இந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தால் கொஞ்சம் கையை கட்டிட்டு தான் நிற்கணும். போடா ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னால் கேட்டு தாங்கணும். ஏன் கத்துறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்தியாவுடைய அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் 1963 திருத்தி இந்தியாவில் ஹிந்தி எங்கே வேணாலும் அஃபீஷியல் லாங்குவேஜ், ஆனால் தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு இடமில்லை போடான்னு சொன்னோம். சட்டப்படி அந்த உரிமையை வாங்கி வச்சிருக்கோம், வாங்கி வச்சிருக்கோம் நம்ம. அதை வாங்கி கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை. அதை பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற இயக்கம். அந்த இயக்கம் தான் வரலாற்றில் பலதை சாதிச்சிருக்கான். எப்படி போராடணும்? நம்முடைய போராட்டங்கள் இந்தியாவிற்கான விடுதலைக்காக, இந்தியாவிற்கான சமூக விடுதலைக்கும், இந்தியாவுடைய பொருளியல் விடுதலைக்கும் நாம் முதலையாக இருந்திருக்கிறோம். நான் மோசமாய் போனோமா? என்னை பார்த்து நீ எக்கனாமிக்கலி வீக்கர் ஆயிட்ட, சோசியலி வீக்கர் ஆயிட்டேன்னா நான் வாதத்துக்கு தயார். ஹிந்தி படித்த இந்தியாவிலேயே இடப்பெயர்வு இங்கே உட்கார்ந்துருக்க எல்லாரும் இருக்கோம்ல, நம்ம பிள்ளைகளை எப்படியாவது அரசாங்க வேலைக்கு வேணும்னு ஆசை இருக்கு. இல்லைங்க அரசாங்க வேலை வேணாங்க, எனக்கு அமெரிக்கா வேலை பிடிக்குங்க, லண்டனுக்கு போகலாம், சிங்கப்பூருக்கு போகலாம், மலேசியாவுக்கு போகலான்னு ஆசை எல்லாருக்கும் இருக்குல்ல, எல்லாருக்கும் இருக்கணும். ஆனால் இங்கே இருக்க யாருக்காவது ஒருத்தருக்கு தேசப்பற்று, எனக்கு என் பிள்ளையை எப்படியாவது உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்கா? பீகாருக்கு அனுப்பி வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
ஏன் தமிழ்நாட்டுக்காரனுக்கு இந்த ஆசை வரல? ஏன்னா என்னை விட நீ கீழே இருக்கு, என்னை விட கீழே இருக்க. இங்கே இதே கோடம்பாக்கத்தில் அந்த இடத்துல கூட்டத்தில் பேசணும்னா என் இந்தி சகோதரன் சாந்திலியை படித்தவன், மைதிலியை படித்தவன், ஆவிதியை படித்தவன், ஹிந்தி திணிக்கப்பட்டதால் இந்தியாவின் விடுதலைக்கு பின்பு உத்தரப்பிரதேசம் மீது இந்தி திணிக்கப்படுகிறது. இந்தியாவின் விடுதலைக்கு பின்பு பீகார் மீது இந்தி திணிக்கப்படுகிறது. இந்தியாவின் விடுதலைக்கு பின்பு மத்திய பிரதேசம் மீது ஹிந்தி திணிக்கப்படுகிறது. அதனால் தன் தாய்மொழியான மைதிலியை, தன் தாய்மொழியான சாந்திலியை, தன் தாய்மொழியான ஆவிதியை படிக்க முடியாமல், ஸ்கூலை கூட முடிக்க முடியாமல் கம்பல்சரி லாங்குவேஜா ஹிந்தியை கொண்டு வந்ததுனால இங்கே உட்கார்ந்துருக்கான்ல நம்ம ஹிந்தி பேசுகிற சகோதரன், இவன் தாய்மொழி எதுவுமே ஹிந்தி இல்லை. ஸ்கூல் எஜுகேஷனில் கம்பல்சரியாக ஹிந்தியை கொண்டு வந்ததுனால அவன்லாம் ட்ராப் அவுட் ஆகி படிக்க முடியாமல் இந்தியாவிலேயே சொந்த நாட்டுக்குள் இடப்பெயர்வு வேலை தேடி, கலெக்டர் வேலைக்கு இல்லை, போலீஸ்கார உத்தியோகத்துக்கு இல்லை, சாதாரண நீங்களும் நானும் பார்க்க மறுக்கிற ஹோட்டலில் எச்சியல் எடுக்கிற வேலை, கழிவறை கழுவுற வேலை, தெருக்கூட்டுற வேலை. அதை வேலையை கேவலமாக நான் பார்க்கல, அது வேலை, அந்த மனிதத்தை போற்றுறேன். ஆனால் வேகாத வெயில், எங்கள் ஊர் ராமநாதபுரம், மே மாதம் 1, மே மாதத்துக்கு அடிக்கிற வெயிலுக்கு நம்மால் வெளியே போக மாட்டான். எனக்கு 200 ரூபா கூலி விடுமா ஐயா, 20 ரூபா கொடுத்தா போதுங்க ஐயா, வடிவேலு மாதிரி இந்த கவுண்டமணி மாதிரி 6 மணிக்கு மேலே வேலை பார்க்க மாட்டேன், 20 ரூபா கொடுத்தா நாம் ராப்பகலாக வேலை பார்ப்ப மாதிரி. ஏன் ஹிந்தி பேசுகிற சகோதரன் என்னை விட முழு முழுன்னு, என்னை விட ஏன் ஹச்ராஜாங்கிற மனநோயாளியை விட, ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுகிறவன் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான். ஏன் வந்திருக்கான்? அவன் தாய்மொழியான சாந்திலி, ஆவிதி, போஜ்புரி, மைதிலி ஒழிக்கப்பட்டு ஹிந்தி தான் பிரதானம் என்று காட்டப்பட்டதால் ஹிந்தியை படிக்க முடியாம, தாய்மொழி கல்வி கிடைக்க முடியாம, ஸ்கூலையே முடிக்க முடியாம, கல்லூரியை போக முடியாம இந்தியாவில் 28 விழுக்காடு உத்தரப்பிரதேசத்திலும், 15 விழுக்காடு பீகாரிலும், 18 விழுக்காடு மத்திய பிரதேசத்திலும், 12 விழுக்காடு ஒரிசாவிலும் இருந்து இடப்பெயர்வாகி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். இந்தி தெரியாது போடான்னு சொன்ன தமிழ்நாடு மருத்துவத்துறையில் 2ஆம் இடம், இந்தி படித்த உத்தரப்பிரதேசம் 27வது இடம். இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு வேலைக்கு செல்கிற பெண்கள் விழுக்காட்டில் முதலிடம், உத்தரப்பிரதேசம் 23வது இடம். இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு விவசாயத்துறையில் 8 ஆறுகள் எங்களிடம் ஓடவில்லை, வட்டாத ஜீவநதிகள் எங்களிடம் இல்லை, 8 பிரதமரை கொடுக்கிற மக்கள் தொகை எங்களிடம் இல்லை. ஆனால் விவசாயத்தில் தன்னிகரற்ற வருமானத்தை பெறுவதில் தமிழ்நாடு 2ஆம் இடம், உத்தரப்பிரதேசம் 9வது இடம். தனி மனித வளர்ச்சியில், ஒட்டுமொத்த தனிமனித சமூக குறியீட்டு வளர்ச்சியில் உத்தரப்பிரதேசம் 22வது இடம், தமிழ்நாடு 2ஆம் இடம். எங்களுக்கு துணை மொழியாக உலக தொடர்புக்கு ஆங்கிலமும், தமிழுக்குள் இருந்த புராண புரட்டுகளை நீக்கி தமிழை எல்லோருக்குமான மொழியாக தந்தை பெரியார் கொடுத்த பெரியாரியல் மொழி வடிவமும் உலகம் முழுக்க கணினியை படிக்க வைத்தது. தமிழர்களுக்கு ஒரு கனவு இருக்கிறது. ஆம், எங்களுக்கு இங்கிலாந்து கனவு இருக்கிறது, எங்களுக்கு அமெரிக்கா கனவு இருக்கிறது, லண்டன் கனவு இருக்கிறது. ஒருபோதும் எங்களுக்கு பீகார் கனவோ, யூபி கனவோ, மத்திய பிரதேச கனவோ இல்லை. காரணம் எங்களுடைய இருமொழி கொள்கை.
அதன் மீது தாக்குதல் நடத்தி தான் இன்று மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு? ஹிந்தி படித்தா சமஸ்கிருதம் படிங்கிற. சமஸ்கிருதம் வர்றதுல சிக்கல் இல்லை, அது ஒரு பழமையான மொழி. தமிழுக்கு இருக்கிற என்ன நிகர் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மொழி வளமே அந்த மொழிக்கு உண்டு. ஆனால் அந்த மொழியை பேசியவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நீ கீழ் சாதிக்காரன் பேசாத, படிக்காதுன்னு சொன்னதுனால அந்த மொழிக்கு புனிதம் கொடுத்து அது மங்கிருச்சு. அது அந்த மொழிக்கு ஒரு நல்ல பாரம்பரிய வரலாறு உண்டு. அந்த மொழியை நாங்கள் கொச்சப்படுத்தலை. வெறும் 24,000 பேர் பேசுகிற சமஸ்கிருதத்திற்கு 18,000 கோடியை கொட்டி கொடுக்கிறான். 18,000 கோடியை. அந்த மொழியை வளர்க்க வேண்டும் என்பது, நாங்கள் மொழியை வளர்ப்பது சிக்கல் இல்லை. சமஸ்கிருதம் ஒரு பண்பாட்டை சொல்கிறது. என்ன பண்பாடுனா, அந்த மொழியில் படிக்கிறவன், அந்த மொழியில் சாம அதர்வன ரிக் வேதங்களை படிக்கிறவன் அனைவரும் அர்ச்சகர்களாம் என்ற சட்டத்தை தமிழ்நாடு சொல்கிறது. அப்படின்னா நீ எந்த சாதியாவன இருக்கலாம், சிவனை நம்புறியா, சிவன் கோயில போய் பூஜை பண்ணு, ஒரு தகுதி தேவாரத்தை திருவாசகத்தை நீ படிச்சிருக்கணும், நான் அர்ச்சகராக ஆகியிருக்கணும், அதுதான் தகுதி. ஆனால் சமஸ்கிருதம் என்ன சொல்லுதுன்னா, சமஸ்கிருதத்தை ஐயரும் ஐயங்காரும் மட்டும்தான் படிக்க முடியும், மற்றவர்கள் படிக்கக்கூடாது என்று இங்கு விதி வைத்திருக்கிறது. ஹிந்தி ஊடாக ஒரு பண்பாட்டு திணிக்கிற வேலையை இவர்கள் செய்வதால் தான் அன்று தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் அந்த இந்தியை எதிர்த்தார்கள். மீண்டும் அந்த வடிவத்தை கொண்டாந்து இங்கு நிறுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தலைவர் சொல்கிறார், ஹிந்தி எந்த வடிவத்தில் வந்தாலும் இந்தி ஒரு ஆதிக்கத்தை தூக்கி வருகிறது, இந்தி ஒரு சமூக பிணியை தூக்கி வருகிறது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாங்கள் எதிர்க்கிறோம். அதற்கு மாற்று கருத்து வைக்கிறவர்கள், அதை எதிர்ப்பு, அதை ஒருவேளை ஹிந்தி வேண்டும் என்று வாதிடுபவர்கள் யாராவது இன்னைக்கு ஒன்றிய அரசு நம்மை பார்த்து மூணு மொழி கொள்கை படிங்க, மூணு மொழி கொள்கை படிக்க பேசுறான்ல, உண்மையிலேயே தன் முதுகுக்கு பின்னாடி அவள் அழுக்க வச்சிருக்கான். உண்மையிலேயே மூன்று மொழி கொள்கை எங்கு வேண்டும்? ஒன்றிய அரசு அலுவலகங்களில் வேண்டும். நாம வரி கட்டுறோம், நாம் இந்தியர் என்று சொல்கிறோம், நாம் இந்தியாவுக்கு தான் வாழ்கிறோம், நம்முடைய நாடு இந்திய நாடு என்பதில் பெருமிதம் கொள்கிறோம், எங்கள் நாடு இந்தியா என்பதில் நாங்கள் யுத்த காலம் தொடங்கி இதுவரை நேர்மையாக இருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் நடக்கிற அரசு தேர்வுகளில் UPSC தொடங்கி நீட் வரை 28 தேர்வுகளில் எந்த இடத்திலாவது மும்மொழி கொள்கை பேசுகிற Modi அவர்கள், மும்மொழி கொள்கை பேசுகிற இந்த Modi அரசாங்கம் தமிழ்நாட்டுக்குள் வந்தால் தமிழும், தமிழ்நாட்டுக்குள் வந்தால் ஹிந்தியும், தமிழ்நாட்டுக்குள் வந்தால் ஆங்கிலம் என்று மூன்று மொழியில் தேர்வு நடத்துகிறதா? மத்திய அரசு அலுவலகங்களில் ஹிந்தி பேசுகிறவனை முக்கிய கொடுக்கிறாயே, தமிழ்நாட்டுக்குள் ஒரு தமிழும், ஆந்திராவுக்கு போகிற தெலுங்கும், கேரளாவிற்கு போகிற மலையாளம் என்று உன்னுடைய மும்மொழி கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாயா? நீ கொண்டு வராம என்ன மூன்றாம் மொழி படிங்கிற, அது ஒரு திணிப்பு, அது ஒருபோதும் கூடாது என்பதைத்தான் கழக இளைஞரணி போராட்டமாக எல்லா இடங்களிலும் வலுவாக எடுத்து வைக்கிறது. எங்கள் நோக்கம் இந்தியை வெறுப்பதல்ல, எங்கள் நோக்கம் இந்தியை பழிப்பதல்ல, அதற்கு மாறாக இந்தியை எங்கள் மீது திணிக்காதீர்கள்.
இன்னைக்கு பக்கத்தில் போய் அந்த டீ கடையில் போய் தம்பிகிட்ட போய், தம்பி தமிழ்நாட்டை வேலை பார்க்குறியே, உனக்கு திருக்குறள் தெரியுமா, ஆத்திசூடி தெரியுமா, உனக்கு திருவெண்பா தெரியுமா, தொல்காப்பியர் தெரியுமா, உனக்கு தமிழ் தெரியுமான்னு கேட்டால் அண்ணா தெரியாதும்பா. அண்ணா தெரியாதுண்ணா, நீ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிய, எப்படி நீ தமிழை கற்றுட்டேன்னா, அண்ணா இங்கே வந்தேன்னா அண்ணன் பேசுகிறத கேட்டேன், நீங்கள் பேசுகிறத கேட்டேன், தமிழ் 15 வருஷமாக நல்லா பேசுகிறேன்னான்பா. வரும்போது அவன் தமிழ் படிச்சுட்டு வரல, வந்தான் வயிற்று பசிக்கு வந்தான், நல்லா நல்லா உழைச்சான். இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்துட்டு அண்ணா நல்லா தமிழ் பேசுவேனாங்கிறான். எனக்கு ஒருவேளை வயிற்று பசி வந்தால், என் மக்களுக்கு ஒரு தேவை வந்தால், என் மக்கள் உத்தரப்பிரதேசம் போனால் அவர்கள் ஹிந்தி கற்றுக்கொள்வார்கள், என் மக்கள் பீகார் போனால் அவர்கள் ஹிந்தி கற்றுக்கொள்வார்கள். போகிற போது நாங்கள் இந்தி பண்டித்தாக, நாங்கள் இந்தியுடைய போதகர்களாக தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி போனால் தான் நீ உத்தரப்பிரதேச வேலை கொடுப்பேனா, அந்த வேலை மண்ணாங்கட்டி எனக்கு வேணாம். என் ஊருக்கு பிழைக்க வந்தவன் எப்படி தமிழ் கற்றுக்கிட்டானோ, நான் உன் ஊருக்கு பொழைக்க வந்தான், அது இந்த ஜென்மத்தில் நடக்க போகிறதில்ல, இந்த நூற்றாண்டு நடக்க போகிறதில்ல. பொழைக்க வந்தால் நான் ஹிந்தி படிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய வரலாறு அப்படி இருக்கிறது. இந்தியா என்கிற நாடு பல்வேறு மொழி பேசுகிற தேசிய இனங்களை கொண்ட நாடு. அந்த தேசிய இனங்களை கொண்ட நாட்டில் ஒரு மொழிதான் பிரதான மொழி என்கிற சொல்வது ஒரு பாசத்தின் வடிவம் என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சர்கள் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு சனாதன எதிர்ப்பு என்று சொன்னால் அது வெறும் சாதியை மட்டுமல்ல, அதற்குள் ஒரு மொழி திணிப்பு இருந்தது, அதற்குள் பண்பாட்டு திணிப்பு இருந்தது. அந்த பண்பாட்டு வடிவங்களை எதிர்க்கிற அந்த நிலையில்தான் இன்று அவன் நிதி தொடங்கி தொகுதி வரையறை வரை பல்வேறு விஷயங்கள் தொட்டிருக்கிறான். அவன் நோக்கம், Modi அவர்களுடைய நோக்கம், இந்தியா என்பது இந்தி பேசுபவர்களுக்கு சொந்தமான நாடு. இந்தியாவில் இந்தி பேசாத கன்னடர், தெலுங்கர், மலையாளிகள், தமிழர்கள் இரண்டாந்தர குடிமக்கள். இந்தி பேசாத மாநிலங்களான கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா இவர்களெல்லாம் இரண்டாந்தர மாநிலங்கள் என்கிற படிப்பினையை, கருத்தியலை உருவாக்க பார்க்கிறான். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தந்தை பெரியார் தனிநாடு கேட்டார், ஆம் கேட்டார். பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு கேட்டார், ஆம் கேட்டார். 1963 அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி சட்டம் வந்த பின்பு தேச இறையாண்மை என்று வந்தபோது மாநில சுயாட்சி என்கிற ஒரு வடிவத்தை கொடுத்திருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஹிட்லர் என்கிற கொடுங்கோலன் ஜெர்மனியை வென்றுவிட்டு ஜெர்மானியத்தை திரிச்சு ஜெர்மனி தான் உயர்ந்த மொழி என்று சொல்லி ஜெர்மனியை வென்று விட்டான். ஆனால் அந்த இருமாப்போடு, அந்த அகந்தையோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திரியா போனான், பக்கத்தில் இருக்கிற நார்வே போனான், பிரான்ஸ் போனான், வென்று கொண்டே வந்தான். அந்த ஹிட்லர் தன் படைகளை கூட்டிக் கொண்டு ரஷ்யாவிற்கு உள்ளே வந்தான். ரஷ்யாவிற்குள் சண்டையிட்டான். உள்ளே வந்த அந்த ஹிட்லருக்கு அவனுக்கு தெரியவில்லை, கருத்தியல் தெளிவோடு காரல் மார்க்ஸ் என்கிற தத்துவ ஆசானை தூக்கிச் சுமந்து அங்கு ஸ்டாலின் என்கிற ஒரு தோழன் உள்ளே இருந்தான். ஹிட்லர் வீழ்த்தப்பட்டான். நரேந்திர Modi என்கிற இந்த நாட்டுடைய ஹிட்லர் அவர்களே, நீங்கள் பீகாரை வெல்லலாம், யூபியை வெல்லலாம், கவனம். பெரியாருடைய பேரன் பேரறிஞர் அண்ணாவின் கரம் பற்றி கலைஞர் சொல்லிக் கொடுத்த திராவிடத்தோடு அந்த ஹிட்லரை எதிர்ப்பதற்கு சோசப் ஸ்டாலின் இருந்த போல் இங்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு தலைவர் இருக்கிறார். தத்துவம் இருக்கிறது, மக்கள் இருக்கிறார்கள்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான், இந்த ஆட்சி வீழ்த்தப்படலாம், இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படலாம், ஆனாலும் மக்கள் எங்களுக்குத்தான் வாக்களிப்பார்கள். காரணம், அன்னை தமிழை, அன்னை தமிழர்களை, தமிழ்நாடு தமிழீழத்தை பாதுகாக்கிற ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார். தமிழ்நாடு போராடும், வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.